குழந்தை இல்லாமல் பல வருடங்களாக கஷ்டப்படுறீங்களா? மாதங்கள் பல ஆச்சு குழந்தைகள் இல்லை அப்படின்னு வருத்தமாக படுறீங்களா? இனி வருத்தமே பட வேண்டாம். கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி நார்க்கட்டி பிரச்சனை இருக்குது, இல்லை கருமுட்டை வளர்ச்சி இல்லை, கருமுட்டை வெடிக்கல, இல்லை கர்ப்பப்பை வீங்கிருக்கு, கர்ப்பப்பை இறங்கியிருக்கு, சின்ன பல்லு பூண்டு ஏழு வச்சு அது மூணையும் நல்லா மைய அரைச்சி ஒரு இவ்வளோ பெரிய உருண்டை வரும். அந்த உருண்டையே நீர் ஆகாரத்தில் பெண்கள் சாப்பிடணும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். குழந்தை இல்லாமல் பல வருடங்களாக கஷ்டப்படுறீங்களா? மாதங்கள் பல ஆச்சு குழந்தைகள் இல்லை அப்படின்னு வருத்தமாக படுறீங்களா? நீ வருத்தமே பட வேண்டாம். வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, சொந்த பந்தம் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க, என்னங்க உங்களுக்கு வயிற்றுல புழு பூச்சி இல்லை, ஏதாவது புழு பூச்சி இருக்கா புழு பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த கிராமப்புற வழக்க முறையில் கேட்குறாங்களா? உங்களுக்கு குழந்தை இல்லைன்ற ஃபீல் இருக்கா? கவலையப்பட வேண்டாம். இது பெண்களுக்கான பதிவு. பெண்கள் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, அதாவது பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி நார்க்கட்டி பிரச்சனை இருக்குது, இல்லை கருமுட்டை வளர்ச்சி இல்லை, கருமுட்டை வெடிக்கல, இல்லை கர்ப்பப்பை வீங்கிருக்கு, கர்ப்பப்பை இறங்கியிருக்கு, இல்லை கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை அப்படின்றவங்களுக்கும், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும், அதனால் குழந்தை பேரு தடைப்படுது, குழந்தையின்மை இருக்குது, மலட்டுத்தன்மை இருக்குன்றவங்களுக்கு இது அற்புதமான பதிவுங்க. இனி குழந்தை இல்லை அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. நீங்கள் எடுக்கிற சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, ஆங்கில மருத்துவத்தில் அனைத்து மருந்துகளும் மருத்துவர் கொடுக்குற ஆலோசனைகளும் நீங்கள் பெற்று அந்த மருந்துகளை எல்லாம் உட்கொள்ளுங்க, கடைப்பிடிங்க. அதே சமயத்தில் நம் முன்னோர்கள் குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை, உடலில் இழந்து போன சக்தியை, அதுவும் கர்ப்பப்பையில் இழந்து போன சக்தியை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இழந்த இலை. இழந்ததை மீட்டு தருவதனால தான் இதுக்கு பேரே இழந்த இலைன்னு சொன்னாங்க. அதாவது குழந்தை செல்வத்தை இழந்து போனவர்களுக்கு குழந்தை செல்வத்தை மீட்டு கொடுக்கறதுனால தான் இது பேர் இழந்த இலைனே பேர் வச்சாங்க. இதுதான் இழந்த இலை. பாருங்க, அதனுடைய காய், அதனுடைய முள், அதனுடைய இலை எல்லாமே பாருங்க. பழம் வந்து மஞ்சள் கலராக இருக்கும்.
நல்லா புளிப்பு துவர்ப்பு சுவையாக இருக்கும், கொஞ்சம் இனிப்பு இருக்கும். இதுதான் இலந்தை இலை. காட்டு இலந்தை இலை மட்டும்தான் வேலை செய்யும். ஹைபிரிட் இலந்தை பழ இலை வேலை செய்யாது. பச்சை இலை மட்டும்தான் இந்த மருத்துவத்துக்கு பயன்படுத்தணும். கொரியரில் வாங்குறதோ இல்லை காய் வச்சதோ பொடியோ வேலை செய்யாது. இப்போ என் கையில் இருக்கிறது எல்லாமே இலந்தை இலை, இலந்த மரத்துடைய ஒரு சும்மா சின்ன தண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த இலையே, இந்த கொழுந்து இலையை இப்படி பறிச்சுக்கணுங்க. இப்படி கொழுந்து இலையாக வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா இப்படி பறிச்சுக்கலாம். இப்படி கொழுந்து இலையா இப்படி பறிச்சுக்கலாம். பாருங்க, இப்படி இப்படி கொழுந்து இலையா பறிச்சுக்கணும். எவ்வளோ பறிக்கணும்? ஒரு கைப்பிடி பறிக்கணும். ஒரு கைப்பிடி பறித்து பாருங்க, இப்படி ஒரு கைப்பிடி பறித்து இப்படி ஒரு கைப்பிடி இலந்த இலை பறிச்சுக்கணும். பறித்து அம்மியில் இப்படி போடணும். போட்டு நாலு தரமான குறுமிளகு, கருப்பு மிளகு நாலு மிளகு, ஏழு பல்லு சின்ன சின்ன பல்லு பூண்டு ஏழு வச்சு அது மூணையும் நல்லா மைய அரைச்சி ஒரு இவ்வளோ பெரிய உருண்டை வரும். அந்த உருண்டையே நீர் ஆகாரத்தில் பெண்கள் சாப்பிடணும். ஆண்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதுக்கு மருத்துவம் இருக்கு. பெண்கள் சாப்பிடணும். எப்போ சாப்பிடணும்னா மாதவிடாய் ஆன மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள் சாப்பிடணும். மாசத்துல மூணு நாள் சாப்பிடணும். மாதவிடாயான ஃபர்ஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் சாப்பிடக்கூடாது. மாதவிடாயான மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள் சாப்பிடணும். எப்போ சாப்பிடணும்? காலையில் ஒரு நாலு மணி, அஞ்சு மணி, ஆறு மணிக்கு சாப்பிட்றது சிறந்தது. அதாவது பெண்கள் எழுந்த உடனே காலையில் ப்ரஷ் பண்ணிட்டு நீர் ஆகாரத்தில் சாப்பிடணும். ஒரு சொம்பு நீர் ஆகாரத்தில் இந்த பச்சையில மூலிகை அரைச்சி வச்ச கலவையை போட்டு கலக்கி குடிச்சிடணும். குடிச்சிட்டு இந்த மாதவிடாயான மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு இந்த மூன்று நாளும் பத்திய சாப்பாடு சாப்பிடணும். என்ன பத்திய சாப்பாடுனா கருவாடு, கத்திரிக்காய், மீன் எடுக்கக்கூடாது, பாவக்காய், மொச்சக்கொட்டை எடுக்கக்கூடாது, நான்வெஜ் எடுக்கக்கூடாது, உப்பு புளிக்காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதுதான் பத்தியம். அதே மாதிரி கோடியில் ஒருத்தருக்கு இந்த பத்திய முறை ஹண்ட்ரட் பர்சன்ட் கடைபிடிக்கணும். அவங்களுக்கும் இது வேலை செய்யாது. யாருக்கு அப்படின்னா போதை வஸ்துக்கள் பயன்படுத்துறவங்களுக்கு, போதை பழக்கங்கள் பயன்படுத்துறவங்களுக்கு. அதுக்காக பெண்களுக்கு நான் எல்லாருக்கும் சொல்லலை. கோடியில் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு போடும்போது புகழை சேர்த்து போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்றேன். ஒரு சில ஆன்ஸ் வைக்கிற பழக்கம் இருக்கு, புகழை போடுற பழக்கம் இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த மருந்து வேலை செய்யாத, அவங்க அப்போதைக்கு ஸ்டாப் பண்ணணும்னு சொல்ல வரேன். நான் யாரையும் காயப்படுத்தலாம் சொல்ல வரல. மருத்துவன்றது இதெல்லாம் நீங்க அதாவது கடைப்பிடிக்கும் போது வேலை செய்யணும்னு சொல்ல வரேன், அவ்வளவுதான். மற்ற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே நல்லவங்க தான். ஒரு கோடியில் ஒருத்தவங்களுக்கு வெத்தலை பாக்கு போடும்போது கொஞ்சம் புகழ போடுற பழக்கம் இருக்கியா அப்படின்னா மாதவிடாய் காலங்களில் அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. புகழ போடாமல் தான் இருக்கணும். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி போடுறாங்க. அவங்கள பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுன்னு தான் சொல்ல வரேன். அது மாதிரி போதை வஸ்துக்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. இப்போது நான் சொன்ன மாதிரி மாதவிடாயான முதல் நாள் இரண்டாவது நாளை விட்டுட்டு மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாவது நாள் காலை நீராகாரம் பழைய கஞ்சி தண்ணி, அதாவது நாளைக்கு நாம கஞ்சி தண்ணி குடிக்கிறோம்னா இன்னைக்கு நைட் சாப்பிட்ட சாப்பாட்டில் வெள்ளை அரிசியில் சாப்பாட்டில் சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு மூடி வச்சிருவாங்க. அடுத்த நாள் காலைல அதை கரைச்சிங்கன்னா, கரைச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டிங்கன்னா மேலே நீராகாரமும் கீழே சாப்பாடும் இருக்கும். அந்த நீராகாரத்தை அப்படியே ஒரு சொம்புல வடிச்சிட்டு அந்த இந்த இலையுடைய மூலிகை உருண்டை அதில் போட்டு கலக்கி வெறும் வயிற்றுல உதிரப்போக்கு ஆன, அதாவது மாதவிடாயான முதல் நாள் இரண்டாவது நாள் விட்டுட்டு மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஐந்தாவது நாள் வெறும் வயிற்றுல எழுந்த உடனே குடிக்கணும். இப்படி மூன்று நாள். முதல் நாளே வயிற்றுல இருக்கிற கிருமிகள் முதற்கொண்டு, அதாவது கர்ப்பப்பையில் இருக்கிற கிருமிகள் முதற்கொண்டு கழிவுகள் முதற்கொண்டு வெளியேற ஆரம்பிக்கும். இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி இல்லை, கருமுட்டை வெடிக்கல அப்படின்ற அந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். இது முதல் மாதம் சாப்பிட்டு ஆணும் பெண்ணும் பார்த்தீங்கன்னாக்க கலவையில் தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். முதல் மாசத்துல குழந்தை தங்கிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா அடுத்து இந்த மருந்து தேவையில்லை. முதல் மாதம் தங்கலன்ற போது ரெண்டாவது மாதம் ட்ரை பண்ணுங்க, மூணாவது மாதம் ட்ரை பண்ணுங்க, நாலாவது மாதம் ட்ரை பண்ணுங்க, அஞ்சாவது மாதம் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அஞ்சு மாசத்துல அஞ்சாவது மாதத்துக்குள்ளே குழந்தை கன்ஃபார்மாக நின்றுடும். இது ஏன் நான் இவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறேன் அப்படின்னா, கொடுத்த நிறைய பேருக்கு நின்றுருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்கிற மருத்துவ முறைகள், அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற அனைத்து மருந்துகள் எல்லாமே நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப ஈஸியானது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைடு எஃபெக்ட் இல்லாதது. இது வந்து பெண்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். ஆண்களுக்கு உயிரணுக்களுடைய, அதாவது ஆண்களுக்கு அந்த உயிரணுக்கள் பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு தனி மருத்துவம் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெர்ம் கவுண்டிங் டெஸ்ட் எடுத்துகிட்டு வரணும். பெண்கள் அப்டாமல் ஸ்கேன் டெஸ்ட்டு, மற்ற ஸ்கேன் டெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவம் மூலம் கொடுக்குற நிறைய மருந்துகள் இருக்குது. பெண்களுக்கு குமிட்டி உப்பு இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிலவேம்பு இருக்குது, ஆண்களுக்கு நிறைய மூலிகைகள் இருக்குது. அதை கொடுத்து நிச்சயமாகவே அதை சரி பண்ண முடியும். அதனால் இந்த எளிய மருத்துவ முறையை குழந்தை இல்லாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் ஒரு வார்த்தை பயன்படுத்தினேன், போதை பழக்கங்கள் பெண்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு. குறிப்பாக நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, கோடியில் ஒருத்தருக்கு அந்த வெத்தலை பாக்கு போடும்போது அந்த புகழை போடுற பழக்கம் இருக்குன்றதுனால நான் கிராமப்புறங்களில் ஒரு சில இடத்துல பார்த்ததுனால அதை நான் பதிவிடுறேன். யார் மனசும் காயப்படுத்த இல்லை.
அதனால இந்த மருத்துவ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே குழந்தை தங்களை குழந்தை பேர் இல்லை அப்படின்னு எந்த குடும்பத்திலும் கஷ்டப்பட வேண்டாம். அதுவும் கணவன் மனைவி மனதளவிலும் உடல் அளவிலும் ரொம்ப காயப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. தயவு செஞ்சு கஷ்டப்படாதீங்க. நம்பிக்கையோடு இதை சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாகவே உங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை செல்வம் கண்டிப்பாகவே தவழும். நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் குழந்தை அதாவது குழந்தை பெற்று குடும்பத்தோட குடும்பமாக ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரி வீடியோ பார்த்து எட்டு வருஷம் குழந்தை இல்லாதவங்க நிறைய மருத்துவங்களை ட்ரை பண்ணி தோல்வி அடைஞ்சு கடைசியாக இது சாப்பிட்டு அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு வருஷ அதாவது ஒரு வயசில் ஆண் குழந்தை இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கூட போட்டிருப்பாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி கமெண்ட்ஸில் போடுறாங்க. நான் ஏன் இந்த பதிவை போடுறேன், யாருக்கும் ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்குமேன்றதுனால தான் போடுறேன். பயன்படுத்தி பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.